அதாவது ஒரு மனிதனுக்கு தாய் மீது பற்று இருக்க வேண்டும், ரெண்டாவது தாய் நாட்டின் மீதும் பற்று இருக்க வேண்டும். தாய் மீதும் தாய் மொழி மீதும் தாய் நாட்டின் மீது பற்றுள்ள எவராக இருந்தாலும் அவரவர்களை பற்றி பேசுவதில் அதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் வராது. சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை தலைவராக இருக்கின்றவர், அதிலும் குறிப்பாக நடிகர் கமலஹாசன், அவர் என்ன பேசுகிறார் என்று தெரியவில்லை. சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை ஒரு தலைவர் வழியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், தொடர்ந்து இருக்கப் போகின்றவர், இது போன்ற கருத்துக்களை அவர் தவிர்த்திருக்க வேண்டும். அது மட்டுமில்லை, இன்னைக்கு ஒரு இதில் பார்த்தேன், கன்னடத்தை பூர்வீகமாக கொண்ட முதலமைச்சரால் எனக்கு பிரச்சனை வந்தது என்று சொன்னார். இது தேவையான பேச்சா என்பது தெரியவில்லை. ஒவ்வொரு தலைவர்களும் அவருடைய பூர்வீக வரலாறுகளை எடுத்து பார்த்தால் பல்வேறு பிரச்சனைகள் வரும். இவருடைய பூர்வீகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி, யாருடைய பூர்வீகத்தை எடுத்து பார்த்தாலும் சரி. இன்னும் சொல்லப்போனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு முறை ஒரு படப்பிடிப்புக்காக பெங்களூர் போகும்போது அங்கே உள்ளவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் தமிழ் ஒழிக கன்னடம் வாழ்கன்னு சொல்ல சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் உயிர் போனாலும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி தமிழ் மொழியை பெருமையை காத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் தேவையில்லாமல் இந்த நடிகர் கமலஹாசன் அவர்கள் நாடாளுமன்ற மீது பேசியிருப்பது வந்து வருந்தத்தக்கது. இனிமேலாவது அவர் அதை திருத்திக் கொள்ள வேண்டும்.
சார், நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்துக்கு முன்பாக யானை வாங்குவதற்கு கோரிக்கை வச்சிருந்தீங்க. அது இப்போ எந்த கண்டிஷன்ல இருக்குது? உங்களோட தொகுதி, சட்டமன்ற தொகுதி, ஸோ அரசுக்கு என்ன மாதிரி கோரிக்கை, வனத்துறைக்கு என்ன மாதிரி கோரிக்கை?
அதாவது நெல்லையப்பர் கோயிலை பொறுத்தவரை யானை வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் 2 குட்டி யானைகள் இருக்கிறது. உத்தரகாண்ட் முதலமைச்சர் அதை தருவதற்கு தயாராக இருக்கிறார். உத்தரகாண்டினுடைய பிரின்சிபல் சீஃப் செக்ரட்டரி திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களும் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவருடைய ஏற்பாட்டின்படி இது குறித்து நமது அறநிலைத்துறை அமைச்சர்களுடன் நான் பேசியிருக்கிறேன். அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னது, இதில் சில விதிகள் கட்டுப்பாடுகள் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு அதை அனுப்புகிறேன் என்று இப்பொழுதுதான் சொல்லியிருக்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு தேவைப்பட்டால் முதலமைச்சரிடமே பேசி எந்த விதிகள் இருந்தாலும் நெல்லையப்பர் கோயிலுக்கு யானை கொண்டு வருவதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அதிமுக எம்பி வேட்பாளர் யாரா இருக்குமா?
அது குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்களிடம்தான் கேட்க வேண்டும்.
ஒரு சின்ன கோரிக்கை.